இந்த உலகத்துல நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்தாலும், மற்றவர்களுக்கு நாம் உணவு அளித்தாலும், மற்றவர்களுக்கு அன்பா இருந்தாலும் போதும், பரலோகத்திற்குள்ள நுழைய முடியும் அப்படின்னு சொல்லுகிற ஒரு கூட்டம் இருக்கு. அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளணுன்ற அவசியம் இல்லை, ஞான ஸ்நானம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, திருவிருந்துல பங்கு பெறணும்னு அவசியம் இல்லை, தேவனுடைய வேத வார்த்தைகளின் பிரகாரமாய் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவனுக்கு உணவளிச்சு மற்றவனுக்கு தான தர்மங்கள் செஞ்சாலே போதும், நாம கடவுளிடத்துல போயிடலாம் அப்படின்னு சொல்லுகிற ஒரு கூட்டம் இருக்கு. அவர்களுக்கான பதில் என்ன தெரியுமா? இந்த உலகத்தின் தேவன் உன் கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். ஒரு போதும் நீ தானம் தர்மம் செய்வதனால பரலோகத்துக்கு போக முடியாது. நீ இருப்பதை மற்றவனுக்கு ஏழைகளுக்கு கொடுப்பதனால பரலோகத்துக்கு போக முடியாது. உன்னிடத்தில் இருக்கிறத அத்தனையுமே மற்றவனுக்கு எழுதி வைக்கிறதுனால பரலோகத்துக்கு போக முடியாது. அப்படின்னா இந்த பரலோகம் என்பது நீ உன்னிடத்தில் இருக்கிறதை கொடுப்பதனால போய்விட முடியுமான முடியாது. ஏன்னா உன்னிடத்தில் இருப்பது தேவனால் உருவாக்கப்பட்டது, படைக்கப்பட்டது. அப்போ உனக்கு அது சொந்தம் கிடையாது. அப்போ என்னிடத்தில் எது இருக்குன்னா என்னுடைய ஆத்துமா. அந்த ஆத்துமா புதிதாகிறதுனாலே, அந்த ஆத்துமா புதுசாயி நாம் ஆண்டவருடைய கற்பனைகளை, அவருடைய வசனத்தை, அவருடைய திட்டங்களை ஏற்றுக்கொண்டாலே ஒழிய பரலோகத்துக்குள்ள நுழைய முடியாது.